தொடர்ச்சியாக போக்குவரத்து எனும் செயலட்டையின் கேள்விகள் தொடர்ச்சியாக இதில் பார்க்க போகிறோம். நாங்கள் பதினோரு கேள்வி மட்டும் செய்து உங்களுக்கு நிகழ்நிலை ஆசான் சேனல்ல அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. நீங்க விருப்பமானவர்கள் அங்கே சென்று பார்த்து கொள்ளலாம். அதே நேரம் தற்போது பன்னெண்டாவது கேள்வியிலிருந்து ஆரம்பிக்க போறோம். பன்னெண்டாவது கேள்வி என்ன சொல்லுதுண்டா, கொழும்பு காலிக்கான பிரதான வீதியை குறிக்கும் சரியான விடை. இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துக்கான பிரதான வீதியை, அதாவது பிரதான வீதிகளை ஏ இந்த இலக்கத்தோட தருவாங்க. A one, A nine, A two இதுல போட்டிருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அல்லது இதுல இருக்கிற ரெண்டு விடைகளுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க மூன்றாவது விடையை தெரிஞ்சு கொள்ளலாம். இப்ப எனக்கு வந்து கொழும்பு காலிக்கான பிரதான வீதி வந்து தெரியாது. ஆனா இருந்தாலும் எனக்கு ஏ நைன் வீதியும் தெரியும், ஏ ஒன் வீதியும் தெரியும். ஏ நைன் வீதி என்ன? கண்டி யாழ்ப்பாணம். ஏ ஒன் வீதி கண்டி கொழும்பு அல்லது கொழும்பு கண்டி. ஆகவே கொழும்பு காலிக்கான பிரதான வீதி வந்து ஏ டூ வீதி. ஆகவே மாணவர்களே, கொழும்பு காலிக்கான பிரதான வீதி வந்து ஏ டூ வீதி. பதிமூன்றாவது பார்ப்போம். வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்ளும் ஒருவரிடம் இருக்க வேண்டிய முக்கிய ஆவணம். ஓ ஒரு ஆள் வெளிநாட்டுக்கு போகணும்டா அவர்கிட்ட கட்டாயம் இருக்க வேண்டியது கடவுச்சீட்டு. தொலைபேசியோ குடும்ப அட்டையோ இருக்க தேவையில்லை, அது இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனெண்டா நீங்க ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்குள்ள போய்க்க கட்டாயம் கடவுச்சீட்டு அவசியம். பதினாலாவது கேள்வியை பார்ப்போம். இவ்வீதி குறியீட்டினை அவதானிக்கக்கூடிய இடம். உங்களுக்கு தெரியும், ஒரு கோன் என்ற அடையாளம், அதாவது ஒரு ஒளி எழுப்பி அதன் அடையாளத்தை போட்டு வெட்டி கிடக்கு. ஆகவே இதன் அர்த்தம் வந்து ஒலி எழுப்ப தடை. இப்ப இவ்வீதி குறியீட்டினை அவதானிக்கக்கூடிய இடம் என்ன? நீதிமன்றம். மற்றது இன்னொரு இடத்துலயும் இருக்கும், வைத்தியசாலை. சந்தையோ திருமண மண்டபத்திலேயோ இந்த ஒலி எழுப்ப தடை என்ற குறியீடு இருக்காது. ஏனென்றா அங்கேயே நிறைய சத்தமா இருக்கு. சரிதானே மாணவர்களே? பதினைஞ்சாவது கேள்விக்கு போக போறோம். இக்குறியீடு குறித்து நிற்பது. உங்களுக்கு தெரியும், நீல பின்புலத்துல பெரிய கேபிட்டல் பி ஒன்று எழுதியிருக்கு, வெள்ளை எழுத்தால நீல பின்புலத்துல எழுதியிருக்கு. இது வந்து பார்க்கிங், வாகனங்களை இங்கே நிறுத்துக என்றதுதான் இதன் அர்த்தம். ஆகவே இக்குறியீடு குறித்து நிற்பது வாகனங்களை நிறுத்தக்கூடாது, அது போல வாகனங்களை நிறுத்துக. ஆகவே வாகனங்களை நிறுத்துக என்றதுதான் இதுல சரியானது. வாகனம் புறப்பட போகிறது, அதெல்லாம் பிழை. சரிதானே மாணவர்களே? இந்த குறியீடுகளை நீங்க வீதிகளில் அவதானித்துக் கொள்ளுங்கோ. பதினாறாவது கேள்வியை பார்க்க போறோம். கடலில் காற்றின் சக்தி மூலம் பயணம் செய்யும் சாதனம் எது? கடலில் காற்றின் சக்தி மூலம் பயணம் செய்யற சாதனம் பாய்மர கப்பல்.
இந்த பாயண்டு பெருசா கட்டியிருக்கும், நீங்க பாய்மர கப்பல் பார்த்தா தெரியும். இந்த பாய திசையில திருப்புறபடியா கப்பல் இந்த திசையை திருப்ப முடியும். இந்த பாயை ஒரு வளம் திருப்பினா காத்துக்கு எதிர் திசையாவோ அல்லது காத்துண்ட வளத்திலேயோ இந்த பாயை திருப்புறதால தான் இந்த கப்பல் இந்த திசை மாறும். காற்று இல்லாட்டி இந்த பாய்மர கப்பல் போகாது, அப்படியே நின்றும் கடல்ல. காற்று வந்தோன்னா திருப்பி அசையும் அந்த கப்பல். ஆகவே காற்று கடலில் காற்றின் சக்தி மூலம் பயணம் செய்யற சாதனம் பாய்மர கப்பலாக தான் இருக்கும். தோணியோ கட்டுமரமோ அப்படி இல்லை. பதினேழாவது கேள்வி, ஆரம்ப காலத்தில் புகையிரதம் இயங்குவதற்கு தேவையான சக்தி கிடைப்பது நிலக்கரி மூலமா. நிலக்கரி மூலமா தான் புகையிரதம் இயங்கும். மின்சக்தி மின்கலம் எல்லாம் தற்போதுள்ள புகையிரதங்கள் தான் இயங்குறதுக்கு தேவையான சக்தி. அடுத்தது பதினெட்டாவது கேள்வியை பார்ப்போம். வாகனத்தில் பயணம் செய்யும் வாகன சாரதி கட்டாயம் அணிய வேண்டியது. முதலாவது விடையை பார்ப்போம். சங்கிலி. சங்கிலி போட்டுக்கொண்டு ஓடணும் இல்லை. ஆசனப்பட்டி, சீட் பெல்ட். சீட் பெல்ட் போட்டால் தான் விபத்திலிருந்து குறைந்த அளவு ஆபத்தை தடுக்க முடியும். காயங்கள் வராதுண்டு இல்லை. ஆசனப்பட்டி இட்டா அதிலிருந்து அதுல வார காயங்களோ அல்லது ஆபத்துகளையோ குறைத்து கொள்ள முடியும். ஆகவே கட்டாயம் வாகன சாரதி அணிய வேண்டியது ஆசனப்பட்டி. கழுத்துப்பட்டி அணியணும் அணியணும் என்று இல்லை. ஏனென்றால் அது வந்து டை கட்டி கொண்டு ஸ்கூலுக்கு தான் போறது. ஆகவே வாகனத்தில் பயணம் செய்யும் போது வாகன சாரதி கட்டாயம் அணிய வேண்டியது ஆசனப்பட்டி. பத்தொன்பதாவது கேள்வியை பார்ப்போம். ஏனையின் வீதி இணைக்கும் இரு நகரங்களவை. இப்பதான் நான் சொன்னான் மேலே உள்ள கேள்வியில கண்டி யாழ்ப்பாணம், ஏனையின் ரோட் கண்டி யாழ்ப்பாணம். கொழும்பு காலி வந்து ஏ டூ, கொழும்பு கண்டி வந்து ஏ ஒன். இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க. அடுத்ததை பார்ப்போம். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் அமைந்துள்ள இடம். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் அமைந்துள்ள இடம் கட்டுநாயக்கா, கட்டுநாயக்கா கொழும்பு. மத்தள அம்பாந்தோட்டையில மஹிந்த ராஜபக்ச விமான நிலையம். யாழ்ப்பாணம் பலாலியில அதுல பலாலி விமான நிலையம் தான். அதுல வேற ஒரு புதுசா ஒரு பேரும் இல்லை. பண்டாரநாயக்கா வந்து பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த சர்வதேச விமான நிலையம். ஆஹ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பண்டாரநாயக்கான்றது இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி. ஆகவே அவற்றை பேர்ல ஒரு ஞாபகார்த்த விமா சர்வதேச விமான நிலையம் கட்டுநாயக்கா கொழும்புல இருக்கு. இதுல தான் கூட தற்போது போக்குவரத்துகள் நடந்து கொண்டு இருக்குது. கூடுதலா இந்த விமான நிலையம் தான் பாவிக்கிறவ. யாழ்ப்பாணம் பலாலியிலிருந்து கூடுதலா இந்தியாவுக்கு தான் பயணம் செய்யுது. மற்றொரு நாடுகளுக்கும் இன்னும் அனுமதி கொடுக்கலையாகும். ஸோ அதால நீங்க இதை தெரிஞ்சு கொள்ளுங்க.
தொடர்ச்சியா இருபத் இருபத்தோராவது கேள்விக்கு போக போறோம். பண்டைய கால மன்னர்கள் போக்குவரத்துக்கு பயன்படுத்திய சாதனம். அப்ப நீங்கள் ஒவ்வொரு விடையா போய் பாருங்க. பல்லக்கு, குதிரை, யானை. ஓ, முதலாவது விடை சரியானது. பேருந்து, யானை, ஈருருளி. யானை சரியாக இருக்கலாம், ஆனா பேருந்து ஈருருளியும் தற்காலத்துல தான். தற்காலத்துக்கு பொருத்தமான வாகனங்கள்லாம் அது அந்த காலத்துல இல்லை. பண்டைய கால மன்னர் காலத்துல பஸ்ஸோ சைக்கிளோ இல்லை. மூன்றாவது புகையிரதம், ஆகாய விமானம், மகிழுந்து. இதெல்லாம் பிறகு வந்தது. பண்டைய கால மன்னர்கள் இது பயன்படுத்தியது. ஆகவே பல்லக்கு, குதிரை, யானை. இருபத்தி ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். தேசப்படத்தில் புகையிரத பாதையை குறிக்க பயன்படும் நிறம் கருப்பு. நீங்கள் வந்து இது கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். உங்களோட சுற்றாடல் புத்தகத்துல இருக்குது. தரம் ஐந்து சுற்றாடல் புத்தகத்துல பெருந்தெருக்கள், சிறு வீதிகள், புகையிரத பாதை, ஆறு, இப்படி பல நிறங்கள் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். உங்களோட சுற்றாடல் புத்தகத்துல இருக்கு, எடுத்து கவனமா பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. ஏனெண்டா எக்ஸாம்ல கேட்பாங்க, சில நேரம் பொது அறிவுக்காவது கேட்பாங்க. சரிதானே? இருபத்தி மூன்றாவது கேள்வியை பார்ப்போம். இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது அதிவேக வீதி எது? ஓ, உங்களுக்கு இது கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். தெற்கு அதிவேக வீதி, சதர்ன் எக்ஸ்பிரஸ். இதுன்ற நம்பர் வந்து இப்ப கொழும்பு கண்டி எல்லாம் A one, Yazhpanam Kandy A nine. அதே மாதிரி தெற்கு அதிவேக வீதி வந்து இ ஒன் எக்ஸ்பிரஸ் ஒன். அடுத்தது இரண்டாவது அதிவேக வீதி இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டது கட்டுநாயக்கா அதிவேக வீதி. இதை நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்க. இலங்கையில் உள்ள இயற்கை துறைமுகம் எது? இலங்கையில இயற்கையாவே அமைந்த துறைமுகம் திருகோணமலை துறைமுகம். உங்க நீங்க திருகோணமலைக்கு போயிருந்தால் தெரிஞ்சிருக்கும். அதோட அமைப்பு பாருங்க, ஒரு கற்பாறைகளுக்கு பக்கத்துல கடல். அது இயற்கையாகவே அமைந்த துறைமுகம் என்றபடியா திருகோணமலை துறைமுகம் தான் இயற்கை துறைமுகம். சரிதானே மாணவர்களே? தொடர்ச்சியா நாங்க பார்க்க போறோம். இருபத்தஞ்சாவது கேள்வி, மஹிந்த ராஜபக்ச சர்வதேச விமான நிலையம் அமைந்துள்ள இடம். இப்பதான் நான் சொன்னான் அம்பாந்தோட்டை. ஏனெண்டா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பிறந்த இடம் அம்பாந்தோட்டை. அதால அவற்றை பேர்ல ஒரு சர்வதேச விமான நிலையம் இருக்குது. சர் மஹிந்த ராஜபக்ச சர்வதேச விமான நிலையம் அமைந்துள்ள இடம் அம்பாந்தோட்டை. அடுத்ததை பாருங்க, பெருந்தெருக்களில் தூர அளவு காட்டப்படும் வழிகாட்டி பலகையின் நிறம். நீங்கள் எங்கேயாவது ரிப்போ இல்லாத வேறு இடங்களுக்கோ போயிருந்தால் தெரியும். நீங்க போன இடத்துல இருந்து இப்ப நீங்க யாழ்ப்பாணம் பெறணுமெண்டா உங்களுக்கு அதுல போட்டிருக்கும் யாழ்ப்பாணம் இவ்வளவு கிலோமீட்டர் என்று பச்சை பின்புலம், அதாவது பேக்ரவுண்ட் வந்து கிரீன் கலர்ல இருக்கும். உங்களை சொல்ல போனா ஒரு பச்சை கலர் போர்ட்ல வெள்ளை எழுத்தால எழுதியிருக்கும், வவுனியால இருந்து யாழ்ப்பாணம் என்றா இத்தனை கிலோமீட்டர் என்று எழுதியிருக்கும்.
ஆகவே பெருந்தெருக்களில் தூர அளவு காட்டப்படும் வழிகாட்டி பலகையின் நிறம் வந்து பச்சை. சரிதானே மாணவர்களே? இதை நீங்க தெரிஞ்சிருக்கணும். நீங்க இந்த பாடத்துல பாத்தீங்கன்னா கூடுதலா உங்களோட நடைமுறை வாழ்க்கையில வர கேள்விகள்லாம் வருகுது. அதனால நீங்க வந்து எவ்வளவு தூரம் இயற்கையை பார்த்து அறிஞ்சு கொள்றீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு நல்லது. ஒன்றை கேட்டு அறிகிறதை விட பார்த்து அறிகிறது தான் உங்களுக்கு கூட ஞாபகத்துல நிற்கும். சரிதானே மாணவர்களே? தொடர்ச்சியா நாங்க பார்க்க போறோம். யாழ்ப்பாண விமான நிலையம் முன்னர் எப்பெயரால் அழைக்கப்பட்டது? யாழ்ப்பாண விமான நிலையம் வந்து பலாலி விமான நிலையம் என்றுதான் தற்போதும் அழைக்கப்பட்டு வருகிறது. ஆகவே பலாலி, பலாலியிலே இருக்கிறபடியா பலாலி சர்வதேச விமான நிலையம் என்றுதான் அழைக்கப்படுது. இருபத்தெட்டாவது கேள்வியை பார்ப்போம். போக்குவரத்து தொடர்பான பிரச்சனைகளுக்கு அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம். ஆ இது உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். பத்தொன்பது ஐம்பத்தஞ்சு. நான் மற்ற இலக்கங்களையும் சொல்றேன். பத்தொன்பது பத்தொன்பது வந்து இலங்கை தகவல் தகவல் உரிமை சட்டத்தில் இருக்கிற ஒரு அந்த பிரச்சனைகளுக்கு அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம். உங்களுக்கு வந்து இலங்கையில தகவல் அறியும் உரிமை சட்டம் ஒன்று இருக்கு. நீங்கள் என்ன கேட்டாலும் இந்த நம்பருக்கு அதை கால் பண்ணி சொன்னா உங்களுக்கான தகவல் அறிகிற உரிமையை வந்து அவர்கள் தருவாங்க. இப்போ பத்தொன்பது பத்தொன்பதுக்கு கால் பண்ணா ஸ்ரீலங்கன் இன்ஃபர்மேஷன் லோ ஒன்று இருக்காகும். அது வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம். அப்போ நீங்க வந்து இலங்கையில எந்த ஒரு தகவலையும் பெற்றுக்கொள்ளலாம். அது மீறப்படும் பட்சத்துல இந்த பத்தொன்பது பத்தொன்பதுக்கு கால் பண்ணுங்க. மூன்றாவது பார்ப்போம், பத்தொன்பது இருபத்தொன்பது. இது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சிறுவர் உரிமை மற்றும் சிறுவர் பிரிவோன் சம்பந்தமான பிரச்சனைகள். ஆகவே மாணவர்களே, இந்த மாதிரியான ஃபோன் நம்பர்களையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. நூற்றி பத்தொன்பது அவசர போலீஸ், இப்படியான ஃபோன் நம்பர்களை பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட சுற்றாடல் புத்தகத்துல இருக்குது, கவனமா ஒன்றையும் பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு கட்டாயம் எக்ஸாமில் ஏதாவது ஒன்று கேட்கலாம், பொது அறிவு சம்மந்தமா. அதாவது கூட எங்கட நாடை பற்றி தான் கேட்பாங்க, எங்கட நாட்டில் இருக்கிறதுகளை பற்றி தான் கேட்பாங்க. நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. இருபத்தொன்பதாவது கேள்வியை பார்ப்போம். நாடுகளுக்கு இடையிலான பண்ட பரிமாற்றத்துக்கு பொருத்தமான போக்குவரத்து சாதனம் கப்பல். இப்பயும் கப்பல் தான் வருகிறது. ஏனென்றா விமானத்துல கூட அவலத்துல ஏத்தேலாது, அவ்வளவு நிறைவுள்ள துணிவுள்ள கூட பொருட்களை ஏத்தேலாது. கப்பல்ல தான் இப்பயும் பரிமாற்றம் நடக்கும். தொடருந்து மாட்டு வண்டி எல்லாம் கடல் தாண்டி எல்லாம் போகாது. ஆகவே நாடுகளுக்கு இடையிலான பண்ட பரிமாற்றத்துக்கு பொருத்தமான போக்குவரத்து சாதனம் கப்பல். இலங்கையில் மிக உயரத்தில் உள்ள புகையிரத நிலையம், ஆஹ் இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், நானு ஓயா. இது வந்து நுவரெலியா மாவட்டத்துல இருக்குது. இலங்கையில மிக உயரத்தில் உள்ள புகையிரத நிலையம் வந்து நானு ஓயா, நுவரெலியா மாவட்டம். கண்டி மட்டக்களப்பெல்லாம் உயரத்துல இல்லை.
கவனமா பார்த்துக்கொள்ளுங்க. சரிதானே மாணவர்களே? இன்னொரு செயலட்டையோட உங்களை சந்திக்கிறேன். மறக்காம இந்த எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றது இதை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க எவ்வளோத்துக்கு ஷேர் பண்ணீங்களோ அது அவ்வளோத்துக்கு உங்களுக்கு நல்லது. மற்றாக்களும் இதை பற்றி தெரிஞ்சு கொள்ளட்டும். நன்றி மாணவர் மாணவர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.